மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் நரிக்குறவ சமூக மக்களின் குலதெய்வ வழிபாடு கோவில் திருவிழாவில் அடுப்பில் வைக்கப்பட்ட கொதிக்கும் நெய் ரொட்டியில் தலை கைகளை வைத்து நூதன வழிபாடு. உடல்நலத்துடன் உழைத்து வாழ வேண்டி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக வழிபாட்டில் ஈடுபட்டு வரும் நரிக்குறவ சமூகத்தினர். மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் அருகேயுள்ள சௌந்தரபாண்டியன் நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஆதிபராசக்தி கோவிலில் ஊர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒரு நிகழ்வாக நரிக்குறவ சமூகத்தினருக்கு குலதெய்வ வழிபாடுகளில் ஒன்றான மீனாட்சியம்மன் சுவாமிக்கு வழிபாடு நடத்தும் வகையில் அங்குள்ள நரிக்குறவ சமூக மக்களால் நூதன வழிபாடு நடைபெற்றது. பாரம்பரிய குல வழக்கப்படி நடைபெறும் இந்த வழிபாட்டின் போது அங்குள்ள நரிக்குறவ சமூக மக்கள் தாங்கள் இந்த வழிபாட்டிற்காக நேர்த்திக்கடன் இருந்து உழைத்த பணத்தில் கோதுமை மாவு மற்றும் நெய் வாங்கி விறகு அடுப்பில் தீயை மூட்டி இரும்பு சட்டியை வைத்து கோதுமை ரொட்டியை சூடான நெய்யில் பொரிக்கின்றனர். அதில் மேலாடை அணிய ஆண் பக்தர்கள் சிறப்பு வழிபாட்டிற்கான கீழாடையை அணிந்தவாறு சாமி ஆடியபடி வந்து அடுப்பில் உள்ள சூடான சட்டியில் நெய் ரொட்டியில் தலையையும் கைகளையும் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் ஒரு பக்தர்களின் தலை மூலமாக நெய்ரொட்டியை எடுத்து அம்மனுக்கு படைத்தனர். நரிக்குறவ சமூக மக்கள் உடல்நலத்தோடு இருந்து உழைத்து வாழ வேண்டியும் இயற்கைகளை பாதுகாக்க வேண்டியும் நூதன முறையில் குல வழக்கப்படி எரிந்து கொண்டிருக்கும் அடுப்பில் உள் சட்டியில் கொதிக்கும் நெய்யில் உள்ள ரொட்டியில் தலையை வழிபட்டு வித்தியாசமான வழிபாடு நடத்தினர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.